அடப்போப்பா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை அப்படின்னு நினச்சி தாங்க நான் இந்த ஷாப்புக்கு போனேன். ஆனால் இங்கே எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் வெறும் 219 ரூபா மட்டும்தான். பொங்கலுக்காகவே ஸ்பெஷலாக இந்த பஜார் வந்து pondy யில் போட்டிருக்காங்க. நீங்கள் pondy யில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே ஒரு தடவை போய் விசிட் பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குமா இல்லை ஏதாவது டேமேஜ் இருக்குமா அப்படின்னு எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக இல்லைங்க. நான் நிறைய ட்ரெஸ்ஸஸ் பார்த்தேன். எந்த ட்ரெஸ்ஸுமே நான் பார்த்த வரைக்குமே எந்த ஒரு டேமேஜும் இல்லை. எல்லாமே சூப்பராக இருந்தது. காலேஜ் போகிற கேர்ள்ஸு, ஆஃபீஸ் போகிற விமனுக்குமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெஸ்டர்ன் டாப்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். வெறும் 219 ரூபா தான். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மென்னுக்கு மட்டும் இல்லைங்க, விமனுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. மென்னுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய ஜீன்ஸு, ஷர்ட்ஸ் இருக்குது. விமனுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வெஸ்டர்ன் டாப்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 219 மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா டாப்ஸுமே சூப்பராக இருந்தது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ்க்கு இல்லை ஸ்கர்ட்டுக்கு யூஸ் பண்ணால் செம்மையாக இருக்கும். இந்த வெஸ்டர்ன்லாம் வெறும் 219 மட்டுமா அப்படின்ற ஷாக்கிங் எனக்கு ரொம்பவே இருந்தது. நம்ம ஆன்லைன்லலாம் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் தேடி இருப்போம், அதெல்லாம் ரொம்பவே ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். பட் இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் pondy யில் இருக்கீங்கன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் போய் பார்க்குறப்ப உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இந்த ஆஃபர் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. வரப்போகிற பொங்கலை ஸ்வீட் அண்ட் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.